இந்த ரெண்டு கரை பாகமும் சைடில் வர மாதிரி மடக்கி போட்டுக்கோங்க. எடுத்துக்கோங்க. இங்கே நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க சென்டரை. கீழே வந்து ஈவனாக இருக்காது, அதனால் ஸ்ட்ரைட்டாக ஃபஸ்ட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க. நம்ம ஸ்ட்ரைட்டாக போட்ட லைனில் இருந்து 2 இன்ச்சில் நான் ஒரு மார்க்கிங் பண்ணுறேன். இதில் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இது எதுக்காகன்னா நம்ம ப்ளவுஸில் கீழே பேக்கில் அதுக்கு மடித்து தைக்கிறதுக்காக இந்த 2 இன்ச் துணி விட்டுருக்கோம். உங்களோட அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸை கரெக்டாக நம்ம அந்த 2 இன்ச் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அதில் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வச்சுட்டு எந்த பக்கமும் சுருக்கம் இல்லாத மாதிரி நீட்டாக எடுத்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதோட உயரத்தை மார்க் பண்ணிக்கிறோம். இங்கே ஒரு கோடு போட்டுக்கோங்க. இது கையோட ஜாயிண்டு முடிகிற இடம், அங்கே ஒரு கோடும், அதுக்கு தையலுக்கு உள்ள அரை இன்ச்சும் விட்டு அடையாளப்படுத்திக்கோங்க. மாதிரி கழுத்தோட முடிகிற இடத்துலையும் அதுக்கு ஸ்டிச்சிங்க்காக உள்ளேயும் ஒரு 1/4 இன்ச்சு விட்டு, இங்கே 1/4 இன்ச்சு விட்டால் போதும், இங்கே அரை இன்ச்சு விட்டுருங்க, இங்கே ஒரு 1/4 இன்ச்சு விட்டால் போதும். மார்க் பண்ணி அடையாளம் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கழுத்தோட உயரமும் வர இடத்துலையும் அடையாளப்படுத்திக்கோங்க. அதுக்கு ஒரு 1/4 இன்ச் மேலே மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம கட் பண்ண போகிறோம், இது இல்லாமல் ஸ்டிச் பண்ண போகிறோம். நல்லா இழுத்து மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கீழேயும் மடிப்பில் நல்லா பிடிச்சி இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஆம் ஹோல் வர்ற இடத்துல இந்த இங்கே இல்லை, இந்த ஸ்டிச்சிங்கில் இல்லாமல் ஒரு ஹாஃப் இன்ச்சில் விட்டு இந்த இடத்துல நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு இங்கே ஒன்று அடையாளப்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம இந்த அளவு ப்ளவுஸ் எடுத்துடலாம். இப்போது இதோட உயரம் அளவு ப்ளவுஸில் 13.25 இருந்தது. நம்ம அதை மார்க் பண்ணிக்கிறோம். அதில் நேராக ஒரு கோடும், தையலுக்காக ஒரு ஹாஃப் இன்ச் விட்டு அதில் ஒரு கோடும் போட்டுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல 5.5 இன்ச் வருது. அதே 5.5 இன்ச்சை இங்கே மார்க் பண்ணிட்டு நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க.
இங்கே 7.75 இருக்குது. இந்த இடத்துலையும் இதில் மார்க் பண்ணி நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போது இதோட அளவு வந்து 5.75 இருக்கா, அதில் பாதி இங்கே ஒரு மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இருந்து ஒரு இன்ச்சு உள்ளே தள்ளி அடையாளப்படுத்திக்கோங்க. இப்போது இதை நம்ம ஒரு ஷேப்பாக இது வந்து 1.5 இன்ச் 1.25 இன்ச் எவ்வளோனா இருக்கலாம். நீங்கள் அளவு ப்ளவுஸில் எவ்வளோ கிடச்சிருக்கோ நீங்கள் அதவே அடையாளம் பண்ணி ட்ரா பண்ணிக்கோங்க. கழுத்தோட உயரம் வந்து 6.25 இருக்குது. அகலம் இந்த 2.25 இருக்குது. நான் இங்கே கீழே 2.5 வச்சுக்கிறேன். இப்போது இதில் கழுத்தோட ஷேப் வரைஞ்சிக்கோங்க, மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த இடத்துல நமக்கு 8.5 இன்ச் வந்திருக்கு. அளவு ப்ளவுஸில் நமக்கு இதில் 8.25 இருக்குது. நம்ம அது கூட ஒரு இன்ச்சு சேர்த்திக்கணும், 9.25. இங்கே நம்ம வந்து டாட் பிடிக்க போகிறோம். இங்கே பேக்கில் இந்த டக் பிடிக்கிறதுக்காக இங்கே நம்ம ஒரு இன்ச்சு சேர்த்தி மார்க் பண்ணிக்கோங்க. உள்ள 1.5 இன்ச் துணி விட்டு நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. அவ்வளோதான் நம்ம பேக்கோட மார்க்கிங் இவ்வளோதான். இப்போ நம்ம இது கட் இந்த இடத்த இப்படி ஒரு மடக்கு மடக்கிக்கோங்க. அதே மாதிரி இந்த மார்க்கிங்லேயும் இப்படி ஒரு மடக்கு மடக்கிக்கோங்க. இப்போது இந்த பக்கம் நம்ம மடக்கி வச்சுருக்கோம், அடையாளப்படுத்தியிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ரெண்டு பக்கமும் மறுபடியும் எங்கே இது பண்ணியிருக்கோம்னு தெரியறதுக்கு ஈஸியாக இருக்கும்.